காதல் ஓர் இனிமையான விஷம். காதல் ஓர் இனிமையான விஷம். வலி வலி காதல் வலி, கண்ணீரில் மூழ்கும் வலி. மொழி இல்லை வழி இல்லை, முள்ளாய் குத்தும் வலி. காதலுக்கு வேதமில்லை பேதமில்லை ஜாதி இல்லை மதமில்லை. ஆனால் அரவணைக்க ஜீவனில்லை, மரணத்துக்கும் மருந்தில்லை, காதல் ரணத்துக்கும் ஏதுமில்லை. இரண்டுக்கும் ஒரே வலி, உள்ளமதில் எரியும் வலி, உலகை விட்டு பிரியும் வலி. ஆறுதல் எங்கே கிடைக்கும்? விதை கருகியதோ வீணாய்ப் போனதோ, உடலில் இதயம் உண்டு, இதயத்துள் காதல் உண்டு. அந்த காதல் மனதுக்கு மட்டும் புரியும், உலகத்துக்கு தெரியாது. இதயத்தில் புதைந்த காதல் புடுங்கி எறிந்தால் இதயம் இறந்துவிடும், வலியில் துடித்துவிடும். காதல் ஒரு இனிமையான விஷம், அது இறப்பதை தேடும் அருமையான சுகம். வலி வலி காதல் வலி, கண்ணீரில் மூழ்கும் வலி. மொழி இல்லை வழி இல்லை, முள்ளாய் குத்தும் வலி. காதலுக்கு வேதமில்லை பேதமில்லை ஜாதி இல்லை மதமில்லை. ஆனால் அரவணைக்க ஜீவனில்லை, மரணத்துக்கும் மருந்தில்லை, காதல் ரணத்துக்கும் ஏதுமில்லை. இரண்டுக்கும் ஒரே வலி, உள்ளமதில் எரியும் வலி, உலகை விட்டு பிரியும் வலி. ஆறுதல் எங்கே கிடைக்கும்? விதை கருகியதோ வீணாய்ப் போனதோ, உடலில் இதயம் உண்டு, இதயத்துள் காதல் உண்டு. அந்த காதல் மனதுக்கு மட்டும் தெரியும், உலகத்துக்கு தெரியாது. இதயத்தில் புதைந்த காதல் புடுங்கி எறிந்தால் இதயம் இறந்துவிடும், வலியில் துடித்துவிடும். காதல் ஒரு இனிமையான விஷம், அது இறப்பதை தேடும் அருமையான சுகம். காதல் ஒரு இனிமையான விஷம், அது இறப்பதை தேடும் அருமையான சுகம். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கிறேன். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.